என் அன்பு குழந்தையே, இந்த குருபூர்ணிமா அன்று நான் உன் வீடு நோக்கி வரவேண்டும் என்ற ஆவலில் காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ இன்னமும் உன் இழப்பை நினைத்து வரிந்து கொண்டிருக்கிறாய். உன் இழப்பு என்பது மிக பெரியதுதான். ஆனாலும் அதற்காக அதையே நினைத்து கொண்டிருந்தால் எல்லாம் சரியாகிவிடுமா? உன்னிடமிருந்து போன எந்த பொருளுக்காகவும் உறவுக்காகவும் நீ வருந்தாதே. என்றோ ஒரு நாள் அதை உன்னை விட்டு போகத்தான் போகிறது, அல்லது நீ அதை விட்டு விலகத்தான் போகிறாய். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள். இன்றைய மன்னர்கள் நாளைய முடி இழந்த வெறும் கூலிகளாக மாறுவதும் உண்டு. வெறும் கூலிகளாக இருந்தவர்கள் மன்னராக மாறுவதும் உண்டு. இது இயற்கை. இந்த இயற்கையை யாராலும் மாற்ற முடியாது. இன்று உன்னிடம் இருப்பது நாளை மற்றவரிடம் இருக்கும். நாளை மற்றவரிடம் இருப்பது மீண்டும் உன்னிடம் வரும். இது உலகம் சுழற்சி என்பதை உணர்ந்து கொள். எனவே எதை கண்டும் அஞ்சாதே, தைரியத்தோடு போராடு. உன்னை விட்டு போன உறவுகளும் உன்னை தேடி வரும். நீ இழந்த பொருள்களும் உன்னை தேடி வரும். அதற்காக இப்போது மனம் கலங்கி தவறான எண்ணத்திற்கு உன்னுடைய எண்ணம் போகக்கூடாது என்பதையே நான் உன்னோடு உணர்த்துகிறேன். உன்னிடம் சாயப்பா நான் இருக்கும் பொழுது எதற்காக தேவையில்லாத மனக்குழப்பம்? எல்லோருக்கும் எல்லாம் வரதான் போகிறது என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். நீ இன்பங்களையும் சரியாக எடுத்துக்கொள்வாய், துன்பத்தையும் சரியாக எடுத்துக்கொள்வாய். இன்பம் வந்தால் ஆடமாட்டாய், துன்பம் வந்தால் ஓய்ந்து விட மாட்டாய். நீ என்னை மனதில் ஏற்றுக்கொண்டால் உனக்கு எல்லாம் சமமாக தெரியும். எனக்கு எல்லாமே தெரிகிறது, ஆனாலும் என் மனம் இன்னமும் பக்குவம் அடையவில்லை என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உண்மைதான், உன் மனம் இன்னமும் பக்குவம் அடையவில்லை. மனதில் என்னை ஏற்றுக்கொண்டாலும் இன்னும் நீ முழுமையாக என்னை நம்பவில்லை. அதனால தான் இந்த தடுமாற்றம். இந்த தடுமாற்றத்தோடு இருக்க வேண்டாம். நான் உனக்கு செய்ய வேண்டிய நேரத்தில் அனைத்தும் செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையை அனைத்தையும் மாற்றி காட்டுவேன். இப்போது இருக்கும் துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. இந்த குருபூர்ணிமா உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அந்த பௌர்ணமி நிலவு இந்த பூமியை எப்படி பிரகாசமாக செய்கிறதோ அதை போல உன்னுடைய வாழ்க்கையை நான் பிரகாசமாக மாற்ற உன் இல்லம் தேடி வருகிறேன். எனவே என்னை ஏற்றுக்கொண்டு எனக்கு செய்ய வேண்டியதை நீ செய். உனக்கு தர வேண்டியதை சாயப்பா தர தயாராக இருக்கிறேன் என்று நான் உனக்கு சத்தியம் செய்து சொல்கிறேன். எனவே என்னை நம்பு, முழுமையாக நம்பு. எல்லாம் ஜெயம்.